Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதா, ஆரோக்கியமானதா, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு லாக் கண்டிப்பாக ஒரு வேல்யூபிளான லாகாக இருக்கும். அதுவும் மெயினாக ஒரு ஹோம் மேக்கருக்கு அவங்களுடைய எமோஷனை வெளியில் கொண்டு வர லாகாக தான் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் கலைஸ் கிச்சன் கேலரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். விலாக் எடுத்த அன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீக் டே தான். புயல்லாம் அடித்து ஓஞ்சு மரம் எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு செம்ம அமைதி, காற்று கூட இல்லை. பட் ஆனால் கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு தான் இருந்துச்சு. ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப வந்து மழை வர மாதிரி மேகமும் இல்லை. காலையில் சரவணன் வந்து சூப்பராகவே ஸ்கூல் கிளம்பி போயிட்டாரு. அடுத்து மித்ரனை ட்ராப் பண்ணுறதுக்கு மம்மி நீங்களும் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டான். சரின்ட்டு அவனுக்காக சூப்பராகவே வந்து கிளம்பி சரி ஸ்கூலில் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். வீட்டில் இருக்கும் போது கேட்க மாட்டாங்க. வண்டியில் போகும்போது அம்மா இன்னைக்கு என்ன லஞ்சு, என் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து வச்சுருக்கீங்களா, எவ்வளோடா வைக்கணும் ஃப்ரெண்டுக்குன்னா 3 ஸ்பூன் வைங்கம்மா அப்படிங்கிறான். நம்மெல்லாம் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொண்டு போகணுன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் போல தானே கொண்டு போவோம். அவங்க ஏஜுக்கு பார்த்தீங்களா 3 ஸ்பூனு 4 ஸ்பூன் அப்படின்ட்டு ஸ்பூன் கணக்குலலாம் வந்து சொல்கிறான். ரொம்ப வந்து ஜாலியாகவே வந்து ஸ்கூலில் வந்து ட்ராப் பண்ணியாச்சு. புயல் டைமில் கடல் மாதிரி தண்ணி ஓடின ரோட்டில் ஒரு சட்டு தண்ணி கூட இல்லை. அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு சென்னை. பேக் டு ரொட்டீன் வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, இதான் லைஃப். ரொம்ப வந்து வேகமாக மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். நம்ம அது கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணணுமே ஒழிஞ்சு அதை நின்று ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறதுக்கெலாம் வந்து நம்மளுக்கு டைமே இல்லை. அப்படி நம்ம நின்று ஆராய்ச்சி பண்ணோம்னா நம்மளை விட முன்னாடி வந்து உலகம் வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். நம்ம தான் வந்து பின்தங்கி இருப்போம் தான் சொல்லணும். இந்த கிழங்குகளை நான் எங்கே பார்த்தாலும் விடவே மாட்டேன்னு தான் சொல்லணும். இப்போ அதுவும் ரீசெண்டாக பட்டாணி சீசன் எல்லாமே வந்து வந்துருச்சு. அதனால பட்டாணி பார்க்கும்போது எல்லாமே வந்து வாங்கி சமைச்சு சாப்பிட்றது. சீசன் ஃபுட்டு சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து உடம்புக்கு எந்த நோயுமே வந்து வராது. நம்மளும் எனர்ஜியாக இருக்கலாம், நம்ம ஃபேமிலியவும் நம்ம ரொம்ப அழகாக வந்து சிக்கனமாகவே வந்து ரன் பண்ணலாம். சிக்கனம்னு சொல்லும் போது எனக்கு இன்னொரு விஷயம் இந்த இடத்துல ஞாபகம் வருது. ஹவுஸ் ஒய்ஃப் மெயினாக வந்து நம்ம சிக்கனமாக இருக்கிறோம் அப்படிங்கிற பேரில் வந்து நம்மளுக்கு பிடிச்சதை வந்து நம்ம வந்து செஞ்சுக்கவே மாட்டிக்கிறோம். நம்ம ஃபேமிலியில் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது, அம்மா அப்பாவுக்கு பிடிச்சது, பசங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்குற நமக்கு நம்மளுக்கு ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பிடிக்கும் இல்லையா? அதுக்குன்னு வந்து நம்ம தனியாக வந்து செலவு பண்ண மாட்டிக்கிறோம். அதை வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக சிக்கனம்னு வேற வந்து பேர் சொல்லிக்கிறோம். அதுக்கு பேர் வந்து சிக்கனம் இல்லைங்க. நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த லைஃப்பை வந்து ஹாப்பியாக வந்து கொண்டு போக முடியும். ஃபைனலாக வந்து கொஞ்ச நாள் கழித்து திரும்பி பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்காகவும் நம்ம வாழ்ந்திருப்போம், நமக்காக நம்ம என்னடா வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கொஷின் மார்க் தான் இருக்கும்.
என்னடா பெரிய தத்துவமாக பேசுகிறேன்னு தானே நினைக்கிறீங்க. நான் நிறைய டைம் வந்து என்னுடைய பாஸ்ட் லைஃப்பில் வந்து யோசிச்சிருக்கேன். நம்ம இதெல்லாம் வந்து ஏன் நம்மளுக்காக வந்து நம்ம செய்யலை, இது செஞ்சிருந்தா நம்மளுக்கு என்ன அவ்வளோவா செலவாயிருக்கும், அவ்வளோலாம் ஒன்றும் ஆயிருக்காதே. பட் ஆனால் அந்த செலவை வந்து மிச்சப்படுத்தி நம்மளுக்கு வேறு ஏதாவது வந்து ஒரு வேஸ்ட்டான செலவு தான் போயிருக்கும். அதை வந்து நம்மளுக்காகவே பண்ணியிருக்கலாம் போலையே அப்படின்னு சொல்லி நான் நிறைய டைம் வந்து நினச்சிருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபும் கண்டிப்பாக வந்து நினச்சிருப்பீங்க. அன்றைக்கி அப்படியே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் க்ராசரிஸ் எல்லாமே வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். க்ராசரிஸ் நான் எப்போ வாங்க போனாலும் கண்டிப்பாக லிஸ்ட்டு போட்டு தான் வந்து எடுத்துகிட்டு போவேன். வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் நான் வந்து கண்டிப்பாக போவேன். முக்கியமாக நம்ம க்ராசரி வாங்கும்போது கடுகு, மிளகு, ஜீரகம் இந்த அஞ்சரைப்பட்டி ஜாமான் மாதம் மாதம் நம்ம வாங்குவோம். அதை தவிர்த்து நிறைய வந்து சுண்டல் இந்த மாதிரி வகைகள் எல்லாமே வந்து வாங்கும் போது போன மாதம் வாங்கினதை இந்த மாதம் கண்டிப்பாக வந்து நான் ரிப்பீட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வாங்கின ஜாமானே எப்படியும் வந்து 100 கிராம் 200 கிராம் மிச்சமாக தான் இருக்கும். அதையே நம்ம திரும்ப வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதில் வேறு பொருள் வாங்கினோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்குமே வந்து டிஃப்ரெண்ட்டான recipes செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப வந்து பேலன்ஸ்டாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நான் எப்போதுமே வந்து ரிப்பீட்டேஷன் பண்ணவே மாட்டேன். அதே போல் கல்யாணம் ஆன புதுசில் வந்து இந்த மாதிரி பர்ச்சேஸ் போகிறப்ப பார்த்தது, போனது, வந்தது எல்லாத்தையுமே வந்து எடுக்கிற பழக்கம் எனக்குமே வந்து இருந்துச்சு. பட் ஆனால் வந்து நம்மளுக்கு இப்போ வந்து கரெக்டாக ஒரு பட்ஜெட் மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ளே அந்த ஒரு கோட்டுக்குள்ளே நம்ம வாழ்கிறது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன எழுதிட்டு போனோமோ அதை மட்டுமே எடுக்கிறதுனால எனக்கு வந்து நான் எவ்வளோ பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கனோ அதே அளவுக்கு தான் வந்து பட்ஜெட் வரும். அப்படியே பழக்க தோஷத்தில் கை ஏதாவது எடுக்க போனாலும் இது நம்மளுக்கு தேவையா இது அப்படின்னு தான் வந்து நம்மளுக்கு தோணும். அப்படி ஏதாவது வந்து சரி இதை வந்து நம்ம எடுக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தோணாலும் நான் அந்த மந்த் வந்து எடுக்க மாட்டேன். வந்தோடனே வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதி வச்சிருவேன். இதை வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து க்ராசரி வாங்கும் போது கண்டிப்பாக இந்த பொருளை நம்ம மிஸ் பண்ணாமல் எடுக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்பவே வந்து கான்ஷியஸாக இருப்பேன். அந்த பொருளை எடுக்காததுனால 1000 ரூபா நம்மளுக்கு மிச்சமாகும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, 20 ரூபாய் ஏன் ஈவன் 1 ரூபாய் மிச்சமாகும்னா கூட கண்டிப்பாக வந்து அதை நம்ம ஒரு மாதம் தள்ளி போடுறதுல எந்த தப்புமே கிடையாது. 1 மந்த் தான் இப்போ கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளாரையும் ஓடி போயிடுதே. 1 மந்த்னா என்ன பெருசா என்ன? ஆல்ரெடி நம்ம பட்டாணி எல்லாமே வந்து உரிச்சு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. வேர்க்கடலை வந்து ஒரு 3-4 டேஸ் கூட அது வாட்டில் இருக்கும். அதனால பொறுமையாக அந்த வீக்கில் வந்து அவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். குச்சி குழங்குமே வந்து ஒரு 2 டேஸ் தாராளமாக வந்து இருக்கும். அதனால அதையுமே வந்து ஒரு 2 டேஸ் கழிச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இந்த மரவள்ளி கிழங்கு மட்டும்தான் நம்ம வாங்கின அன்னைக்கு செஞ்சால் மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். அதோடைய டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு புளிப்பு தட்டின மாதிரி ஆகிடும். அதனால மரவள்ளி கிழங்கை வந்து இன்றைக்கே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வந்து அவிய வச்சிட்டேன்.
அதே போல் ஒரு உமன் வந்து எப்போதுமே ஒரு ஹோம் மேக்கராக மட்டும்தான் வந்து நம்ம லைஃப்பை வந்து லீட் பண்ணுறோம், ஒரு ஹோம் மேக்கராக மட்டும்தான் வந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம எப்போதுமே ஒரே மாதிரி இல்லாமல் ஒரே மாதிரி திங்ஸ் செய்யாமல் நம்ம கொஞ்சம் அப்கிரேடடாக இருக்கிறது வந்து நம்ம ஃபேமிலியை வந்து லீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தான் சொல்லணும். ஒரு பட்ஜெட்டை வந்து கரெக்டாக பண்ணுறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது, குக் பண்ணுறது, நம்மளுக்கு நம்மளே கவனிச்சுக்கிறது, அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து ஜிகே லெவல், அதாவது இப்போ உலக நடப்புலையும் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அப்கிரேடடாக இருந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து பசங்களே வந்து மதிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். நம்ம கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் பழைய புராணத்தையே வந்து பேசிக்கிட்டு, என் காலத்துலலாம் நான் அப்படி இருந்தேன், என் காலத்துலலாம் நான் இப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினோம்னா கொஞ்ச நாள்ல அவங்களுக்கே வந்து சலிப்பு தட்டிடுது. அதனால புதுசான விஷயத்த இப்போ டெய்லி ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நியூஸ் பேப்பர் படித்து அதை பற்றின விஷயத்த வந்து பசங்களோட வந்து டிஸ்கஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து என்னை கேட்டால் ஒரு இம்பார்ட்டண்ட்டு. நம்மளை பற்றி பெருமையாக நம்ம கிட்ட சொல்லலைனாலும் கண்டிப்பாக பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணும்போது, நேற்றுக்கு எங்கள் மம்மி இதை சொன்னாங்கடா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பேசுவானுங்க. அவங்க கான்வர்சேஷனில் அம்மான்ற வார்த்தைக்கு இடம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அப்கிரேடடாக இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் நடுவில் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், ஹோம் மேக்கராக ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆமாம், அதில் என்ன டவுட் இல்லை, நம்ம ஹோம் மேக்கராக நம்ம வேலையை வந்து கரெக்டாக 100% கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரொம்ப ரீசண்டாக எனக்கு வந்து என்னுடைய பர்சனல் லைஃப்பில் ஒரு இடத்துக்கு போயிருக்கும் போது, நீ என்னம்மா பண்ணிகிட்ருக்க, என்ன படிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எல்லாத்தையுமே சொல்லிட்டு நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஹவுஸ் ஒய்ஃபா, அப்படியா, எங்கேயும் வேலைக்கெலாம் வந்து போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாங்க, நான் வேலைக்கெலாம் போகல, என் பசங்களை பார்த்துட்டு என் ஃபேமிலியை பார்த்துட்டு நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி ஒரு இலக்காரம் அவங்களுக்கு. என்னுடைய பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறா, இவ்வளோ சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன பெருமையோ தெரியல. நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுக்கு வேலைக்கு போற சுச்சுவேஷன் வரல, இல்ல நம்மளுக்கு வேலைக்கு போக பிடிக்கல, அதனால நம்ம போகல. ஒரு உமனால ஒரு 100% கொடுக்க முடியும் அப்படின்னா நம்ம ஹோம் மேக்கரா அந்த 100%ஐயும் நம்ம வீட்டுக்காக மட்டும் கொடுக்குறோம். இதே இது ஒரு ஒர்க் பண்றவங்க கண்டிப்பா ஒரு 50% ஒர்க் பண்ற இடத்துல கொடுப்பாங்க, மிச்சம் இருக்கிற 50% வந்து வீட்டுல அவங்க வீட்டுக்காக வந்து கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. அதுக்காக நான் வேலைக்கு போறவங்கள குற்றம் சொல்றோங்கிறது இல்லை. ஹோம் மேக்கரை ஏன் வந்து ஒரு ஹோம் மேக்கர் தானே அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்க கொடுக்குற அதே 100% தான் நாங்க ஃபுல் டே நம்ம ஹோமுக்காக வந்து நாங்களும் அதே 100% கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல நம்ம வந்து சொல்ற விதத்துலயுமே வந்து அவங்க வந்து பேசக்கூடாது, அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லணும். நீங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது நான் வந்து ஹோம் மேக்கரா இருக்கேன் அப்படின்ட்டு நம்ம ஒரு சவுண்டை ரைஸ் பண்ணி சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா மறுவார்த்தை வந்து வீட்டுலதான் இருக்கியா அப்படின்னு சொல்லி யாரும் நக்கலா வந்து கேட்க மாட்டாங்க இல்லையா? வேலைக்கு போறவங்க நான் வேலைக்கு போறேன்னு கெத்தா சொல்லும் போது நம்மளும் வேலை தாங்க பாக்குறோம், நம்ம ஒண்ணு வீட்டுல வந்து சும்மா உட்காந்துருக்கலையே.
அதனால இனிமேல் யாராவது நம்ம கிட்ட கேட்டால் நம்மளும் கெத்தா நான் ஹோம் மேக்கர் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான தப்புமே இல்லை. அதே போல் நம்ம எல்லார் மனசுலேயும் இன்னொரு விஷயம் பதிய வச்சுக்கணும். ஹோம் மேக்கர் அப்படின்றவங்க ஹோமை மட்டுமே வந்து மேக் பண்ணுறவங்க கிடையாது. துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, சாப்பாடு சமைக்கிறது, வீடு பெருக்கிறது, மாப் போடுறது, இது மட்டுமே வந்து நம்மளுடைய வேலைகள் இல்லவே இல்லை. அதையும் தாண்டி நம்மளுக்காக அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 1 hour வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த புதுசாக வந்து கற்றுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னைய சொல்கிறேன். நான் மேரேஜ் ஆகி சென்னை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப லோன்லியாக இருந்துச்சு. அப்போ நான் வந்து கொஞ்ச நாள் வந்து தையல் கிளாஸ் போனேன். தையல்னா வந்து என்னன்னு கூட தெரியாது. பட் ஆனால் வந்து ஒரு விஷயத்த கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கொஞ்ச நாள் வந்து தையல் கிளாஸ் போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூடியூப் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து கொஞ்சம் அப்போ தான் வந்து பீக்கில் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த டைமில் வந்து கொஞ்சமாக வந்து வீட்டில் கேக் செய்கிறது எப்படி இந்த மாதிரி வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய வந்து வீடை வந்து என்ன மாதிரி வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து கோலத்து மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதனால வந்து உட்காந்து உட்காந்து கோலம் போடுறதுக்கு வந்து நல்லா வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து எனக்கு கர்சிவ் ரைட்டிங் பழகணும்னு ஆசை வந்துச்சு. என் பையன்லாம் வந்து ஸ்கூலுக்கு போன உடனே அவன் எழுதுகிற ஹேண்ட் ரைட்டிங்கை பார்த்துட்டு எனக்குமே வந்து நம்ம ஏன் வந்து கர்சிவ் ரைட்டிங் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கர்சிவ் ரைட்டிங் வந்து பழகிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, இதுவும் ஒரு விஷயந்தான். இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுல எந்த வித கூச்சமுமே கிடையாது. இப்போ வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், நார்மலாக வந்து ஃபோன் பேச மட்டுமே தெரிஞ்ச எனக்கு யூடியூப்பில் ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்து செஞ்சேன். இந்த மாதிரி ஒரு ஹோம் மேக்கர் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டைம் ஒதுக்கி அந்த டைமை வந்து ப்ரெஷியஸாக வந்து நம்மளால் மாற்றிக்க முடியும். நம்ம நினச்சா முடியும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமுமே வந்து கிடையாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், உங்களுக்கு உங்களையே ரொம்ப பிடிக்கும். அதனால ஃபேமிலி உங்களை பார்க்குற விதமே வந்து மாறும். எப்போ பார்த்தாலும் என்னத்தடா சமைக்கிறாளோ தெரியல, அந்த கிச்சனுக்குள்ளேயே வந்து இருக்கிறா அப்படின்றத தாண்டி பரவாயில்ல சமையலையும் பண்ணிக்கிட்டு இவ்வளோ விஷயம் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி உங்களை பார்க்குற விதமும் சரி, உங்கள்கிட்ட பேசுகிற விதமும் சரி கண்டிப்பாக வந்து மாறும். அந்த மாற்றம் உங்களுக்குமே வந்து தெரியும். இந்த மரவள்ளி கிழங்க இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா என் பசங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கொளத்தூரில் இருக்கிற ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டு தான். இந்த வீடியோ நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துருக்கணும். பட் சரியான டைம் அமையலை அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம ஃபேமிலியில் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வீட்டில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு க்யூட்டான மீன் தொட்டி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ அதுக்கு வந்து ஃப்ரெண்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தோம். இந்த மீன் வளர்க்குறது வந்து முழுக்க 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 ஒரு பெரிய ஹாபி வந்து என்னுடைய கணவருடையதுன்னு தான் சொல்லணும். மீன் வளர்க்குறது, குருவி வளர்க்குறது அப்படின்னா வந்து அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்.
நான் வந்து இதே ஆசையாக அவர் வந்து என்கிட்ட சொல்லும் போது ஸ்டார்டிங்லலாம் நம்ம வீடு சின்ன வீடு தான், எதுக்கு இதெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு waste of time, waste of cost, இதெல்லாம் வந்து இடத்த அடைச்சிக்கிட்டு தேவையில்லாத பொருள் அப்படின்னு வந்து நான் நிறைய வருஷமே வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சரி வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் ஆனால் அது வாங்கி வீட்டில் வச்சதுக்கப்புறம் அவங்கள விட நான் தான் வந்து அது மேலே ஒரு பெரிய அடிக்ட் ஆகிட்டேன்னு கூட சொல்லணும். நம்ம ஏதாவது ஒரு சின்ன மனசு கஷ்டம் இருந்துச்சுன்னா கூட அந்த மீன் தொட்டியோட லைட்டை போட்டு அதை கொஞ்ச நேரம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தாலே போதும், மைண்ட் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக ஆகிடும். அதே போல் இந்த ஒரு குட்டி மீன் தொட்டி வந்து ஃபைட்டருக்காக வாங்கியிருந்தோம். சின்ன வயசில் அவர் வந்து ஃபைட்டர் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு செடியோட பாட்லலாம் வந்து ஃபைட்டர் வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இந்த மாதிரி குட்டியாக இருந்தால் அழகாக இருக்குமே, நம்ம பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்குமே அப்படின்றதுக்காக சரி இந்த மாதிரி ஒரு குட்டி பாட் வாங்கினோம். இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸு. ஃபைட்டரோட ரேட் வந்து 50 ருபீஸு. இது வந்து கொளத்தூர் மார்க்கெட்டில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ சீப்பாக இருக்குன்னு சொல்லணும். மற்ற இடத்துல எங்கே கேட்டாலும் நியர்லி ஃபைட்டர் வந்து ஒரு 150 200க்கு கம்மியாக வந்து எங்கேயுமே வந்து கிடைக்கல. அங்கே மட்டும்தான் வந்து எங்களுக்கு 50 ருபீஸ்க்கு வந்து கிடச்சிது. அதே போல் நம்ம வீட்டில் ஆல்ரெடி வளர்த்த மீன் வந்து ஏதோ ஒரு மீன் வந்து நிறைய குட்டி போட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 52 குட்டி வந்து போட்டிருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து காப்பாற்றிடலாம். அதை வந்து நிறைய பேர் நாங்கள் யூடியூப்பில் வந்து கேட்டப்ப மீன்லேருந்து மீன் குட்டியை வந்து தனியாக எடுத்து ஒரு தொட்டியில் போட்டு வளர்த்தா எல்லா குட்டியுமே வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதனாலேயே வந்து ஒரு தொட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். இந்த குட்டிங்க எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்காக தான் இன்னொரு மீன் தொட்டி வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து ஆட் ஆன் ஆயிருக்காங்க. எங்கள் வீட்லேயும் நாங்கள் பெட்டு வளர்க்கணும், அதே நேரத்தில் வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணுறது வந்து ஃபிஷ்ஷை செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, அதே நேரத்தில் ரொம்ப வந்து அழகாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். அதே போல் லாஸ்ட் லாங் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் எங்கள் ஊருக்கான ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அது என்னன்னு கண்டுபிடிங்க, நிறைய பேர் சர்ச் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியும் நான் சொல்லியிருந்தேன். ஆமாங்க, எங்கள் சமுதாயத்துக்கு வந்து ஒரு தனி வந்து ரூல்ஸ் இருக்குன்னு தான் சொல்லணும். எங்கள் சமுதாயத்தில் ஒரு பெண் வழி சமுதாயமாக தான் வந்து நாங்கள் வந்து உருவாகி வந்திருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிம்பிளாக சொல்லப்போனால் நிறைய சமுதாயத்தில் வந்து கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளை வீட்டில் தான் வந்து தாலி, முகூர்த்த புடவை எல்லாமே வந்து எடுப்பாங்க. பட் எங்களுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டு, நாங்கள் பெண் வீட்டில் தான் வந்து மாப்பிள்ளைக்கு எல்லாமே போட்டு வீடு வாசல், அதுக்கப்புறம் வந்து தாலி முதற்கொண்டு எல்லாமே வந்து பெண் வழியில தான் வந்து எடுப்போம். அதே போல் மற்ற சமுதாயத்தில் ஒரு ஆணோட வாரிசு, ஒரு ஆண் குழந்தைக்கு வந்து அவங்களுடைய பசங்க தான் வந்து வாரிசு அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டு, ஒரு பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான் வந்து வாரிசு. அதனால எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் பெண் குழந்தை வேணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நாங்கள் எங்கள் மைண்ட் எல்லாத்தையுமே வந்து மாற்றிக்கிட்டாலும் எங்கள் ஊருக்கெலாம் வந்து போனோம் அப்படின்னா அந்த பழைய காலத்து பாட்டிலாம் வந்து உனக்கு எத்தனை பிள்ளைங்க அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு 2 பசங்க அப்படின்னு சொன்னால் பொம்பளை பிள்ளை இல்லையா அப்படின்னு சொல்லி கரெக்டாக மென்ஷன் பண்ணி கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பெண் வழி வாரிசு முறையை வந்து நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கோம். இன்னுமே வந்து நிறைய சொல்லலாம் எங்கள் சமுதாயத்தை பற்றி. பட் ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னால் அது வேறு மாதிரி இஷ்யூ ஆகிடும். கண்டிப்பாக அந்த டீட்டெயில்ஸை வந்து நான் ஒரு வீடியோவாக வந்து நான் கொடுக்குறேன். நான் ஒரு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் எங்கள் சமுதாயத்தை பற்றி அந்த வீடியோ போட்டிருக்காங்கன்றது எனக்கு தெரியும். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன். டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பட் ஆனால் இது நம்மளுடைய வீடியோ கிடையாது. தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக கண்டிப்பாக வந்து அந்த நான் லிங்கை கொடுக்குறேன். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.